அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாதம் பனிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி மூன்று நிமிடம். சூரிய லக்னம் கன்னி. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எளிதாக அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். உரையாடும் போது உங்களுடைய வார்த்தைகளில் கவனம் தேவை. இனிமையான வார்த்தைகள் நல்ல ஒரு பலன்களை பெற்றுத்தரும். புதிய பணி வாய்ப்புகள் உங்களுக்கு இழக்க அதிர்ஷ்டமற்ற நிலை காணப்படலாம். இன்று ஏமாற்றமான சூழ்நிலைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. இதனால் உங்களுடைய மனநிலையை நீங்கள் இழந்து விடாதீங்க. உங்கள் துணையிடத்தில் சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதனால் சூடான விவாதங்கள் ஏற்படலாம். இது மகிழ்ச்சியை குறைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பண வரவுக்கான வாய்ப்பு குறைவு, பண இழப்பு ஏற்படும் என்பதால் பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். பல்வலி மற்றும் தொண்டைகளில் வலி ஏற்பட வாய்ப்புள்ளதால் குளிர்ந்த உணவு வகைகளை தவிர்ப்பது நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்களிடம் தைரியமான உறுதியான அணுகுமுறை காணப்படலாம். உங்கள் இலக்குகளில் வளர்ச்சியும் வெற்றியும் அடையக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பதற்கான சாத்தியம் உள்ளது. உங்களுடைய செயல்திறனில் நல்ல ஒரு தரத்தை நீங்கள் பராமரிக்க இயலும். மகிழ்ச்சியான உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுவீங்க. இதனால் மகிழ்ச்சியான தருணங்கள் இணைந்து கொண்டாடக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. அதிக பணவரவு காரணமாக உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரிக்கும். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீங்க. உங்களிடம் காணப்படும் மன உறுதி காரணமாக இன்று நீங்கள் முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று நம்பிக்கையுடன் உங்களுடைய செயல்களை மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கு. புதிய நண்பர்களை பெறுவீங்க. அவர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பணிகளை எளிதாக செய்து முடிப்பீங்க. உங்களுடைய செயல்திறன் மற்றவர்களின் கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. நேர்மறையான அணுகுமுறை மூலம் உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு உறவை பராமரிப்பீங்க. பண வரவு அதிகமாக காணக்கூடிய ஒரு நாள். அதனை பயனுள்ள வகையில் நீங்கள் செலவு செய்வீங்க. ஆரோக்கியம் உங்களுக்கு சாதாரணமாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் மன உறுதி காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, சவாலான ஒரு சூழ்நிலைகள் காணப்படலாம். இதனால் நீங்கள் வெறுமையே உணர்வீங்க. உறுதியான போக்கை மேற்கொள்வதன் மூலம் நீங்கள் பிரச்சனைகளை சமாளிப்பீங்க. கடின உழைப்பிற்கு தகுந்த ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. இதற்கு உங்களுடைய பணிகளை நீங்கள் சிறப்பாக திட்டமிட்டதே காரணம். அது மட்டும் இல்லாமல் உணர்ச்சி வசப்படுவதன் மூலம் உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். இதனை உங்க துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. இன்று லாபம் நஷ்டம் இரண்டும் கலந்து காணக்கூடிய ஒரு நாள். பணப்புழக்கம் குறைவாக இருக்கு. பண இழப்புகளை தவிர்க்க நீங்கள் பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். பதட்டம் காரணமாக ஆரோக்கியம் பாதிக்கப்படும். ஆரோக்கியமாக இருக்க இந்த உணர்வுகளை நீங்க தவிர்ப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று பதட்டமான ஒரு சூழ்நிலைகள் காணப்படலாம். ஆன்மீக ஈடுபாட்டின் மூலம் இன்றைய சூழ்நிலைகளை திறமையாக நீங்க கையாள முடியும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படும். பயனுள்ள யுக்திகளை கையாண்டு கவனமாக பணியாற்றினால் பணிகள் நல்ல முறையில் உங்களுக்கு நடக்கும். உங்கள் துணையிடத்தில் அகந்தை போக்க தவிர்ப்பது நல்லது. இது உறவின் நல்லிணக்கத்தை கெடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. கவனமற்ற வார்த்தைகளை தவிர்க்கலாம். வரவு செலவு இணைந்து காணக்கூடிய ஒரு நாள். பணத்தை கையாளும் போது கவனம் தேவை. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சுமாராக இருக்கு. சளி சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்று நீங்கள் சிறந்த மன ஆற்றலுடன் காணப்படுவீங்க. பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபடுவது உங்களுக்கு நல்லது. அது மட்டும் இல்லாமல் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்கக்கூடிய ஒரு சூழல் காணப்படலாம். பணிகளை விரும்பி எளிதாக நீங்கள் ஆற்றுவீங்க. உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியான தருணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. இருவருக்கும் இடையே பரஸ்பர மதிப்பு உயரக்கூடிய வகையில் இருக்குது. பணப்புழக்கம் ஒன்று சிறப்பாக இருக்குது. உங்களுடைய பணத்தை பயனுள்ள வகையில் நீங்கள் பயன்படுத்தலாம். இன்று உங்களிடம் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. இன்று நீங்கள் முழு ஆரோக்கியத்தை உணர்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைந்திருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நம்பிக்கையுடன் இருந்தால் உங்களுடைய இலக்குகளை வெற்றி அடையலாம். பதட்டம் மற்றும் பாதுகாப்பின்மை உணர்வை கட்டுப்படுத்தி நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். பணிகளில் சில தடைகள் காணப்படலாம். உறுதியுடன் இருந்தால் தடைகளை சமாளித்து சிறப்பாக செயலாற்றலாம். தகவல் பரிமாற்ற பிரச்சனைகள், கருத்து வேறுபாடும் காணப்படும். அமைதியாக இருப்பது மிகவும் உதவிகரமாக இருக்கு. பணப்புழக்கம் போதுமானதாக இருக்காது. கூடுதல் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்காது. வயிறு உபாதை காரணமாக அவதிப்பட நேரிடலாம். ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. விருச்சகம் ராசி நண்பர்களே, அமைதியாக இருப்பதன் மூலம் முறையான முடிவுகளை நீங்கள் எடுக்க இயலும். பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலம் பதட்டமின்றி சமநிலையில் நீங்கள் இருக்கலாம். பணிகள் அதிகமாக காணப்படும். இதனால் உங்களுடைய பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எனினும் கவனமாக பணியாற்றலால் இன்று சிறப்பாக இருக்கும். இன்று உங்கள் துணையிடத்தில் நட்பான அணுகுமுறையை பராமரிப்பது நல்லது. இதனால் உறவின் நல்லிணக்கமும் காணக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பணப்புழக்கம் போதிய அளவு காணப்படாது. அதிகரிக்கும் பொறுப்புகளை சமாளிப்பதை நீங்கள் கடினமாக உணரலாம். பத பதட்டம் காரணமாக முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பிரார்த்தனை மூலம் ஆறுதல் பெறலாம். தனுசு ராசி நண்பர்களே, பதட்டமும் பாதுகாப்பின்மை உணர்வும் காணப்படும். இதனை சமாளிப்பதையும் அமைதியாக மேற்கொள்ள வேண்டியதும் நல்லது. இன்று சகஜமான அணுகுமுறை உங்களுடைய பணிகளில் கவனம் செலுத்த வேண்டும்.
பணியிடத்தில் பதட்டம் காரணமாக தாமதமான பணிகள் நடைபெறக்கூடியதாக இருக்குது. பணிகளை கையாளும் போது நீங்கள் பொறுமையான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். உங்கள் துணையின் விருப்பப்படி நடந்து கொள்வது, நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வது இருவருக்கும் மகிழ்ச்சியுடன் இருக்க உதவும். பணப்புழக்கம் குறைந்து காணக்கூடிய ஒரு நாள். அதிகரிக்கும் செலவுகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். அதிக பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்பிற்கு. இறை வழிபாடு, பிரார்த்தனை மேற்கொள்வது சிறந்தது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்று வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாள். உங்களிடம் காணப்படும் தன்னம்பிக்கை மூலம் உங்களுடைய இலக்குகளில் வெற்றி பெறுவீங்க. ஸ்திரமான முடிவுகள் வெற்றிக்கு வழிவகுக்கும். பணியிடத்தில் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்களின் நேர்மறையான முயற்சி உங்கள் மேலதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கும். இருவருமே நல்ல ஒரு தொடர்புடன் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வெளியிடங்களுக்கு சென்று ஒன்றாக இணைந்து மகிழ்ச்சியான நேரத்தை செலவு செய்வீங்க. உங்களின் கடின உழைப்பிற்கான ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் வகையில் கூடுதல் பணவரவு காணக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இன்று ஆற்றல் நிறைந்து காணப்படலாம். இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று ஸ்திரமான இலக்குகளை வெல்லக்கூடிய இனிமையான தருணங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நாள். இன்று முக்கியமான முடிவுகள் எடுக்கலாம். பணியிடத்தில் வெற்றிகரமான பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. புதிய பணி வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாகும். இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் நேர்மறையாக இருப்பதன் மூலம் நல்லுறவு வளரும். இருவருக்கும் இடையே பரஸ்பர புரிந்துணர்வு காணப்படலாம். பணவரவு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் இருக்குது. உங்கள் கடின உழைப்பின் காரணமாக ஊக்கத்தொகை வகையில் பணம் பெறக்கூடிய வகையில் இருக்குது. உங்களிடம் காணப்படும் மன உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்குது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்கள் எதிர்பார்ப்பின்படி இருக்காது. எதிர்மறையான பலன்கள் எரு ஏமாற்றத்தை தரக்கூடியதாகும். எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன்பு ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து எடுக்க வேண்டும். எதிர்மறை எண்ணங்கள், பாதுகாப்பின்மை உணர்வை தவிர்க்க வேண்டும். பணிகள் அதிகமாக காணப்படலாம். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் சிறந்த புரிந்துணர்வை பராமரிக்க இயலாது. உங்களின் எரிச்சல் உணர்வை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. இதனால் உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். பண வரவு குறைந்து காணக்கூடிய ஒரு நாள். அதிக செலவுகள் காரணமாக சேமிப்பது உங்களுக்கு கடினமாக இருக்கும். உங்களுடைய கோபத்தின் காரணமாக ஆரோக்கியம் காணப்படலாம். இதனால் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.